இன்று தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மனுஸ்மிருதி நூல்களை பொதுமக்களுக்கு விலையில்லாமல் விநியோகம் செய்தோம். மனுஸ்மிருதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தீ வைத்து கொளுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல தந்தை பெரியார் அவர்களும் குடியாத்தம் மாநாட்டில் மனுஸ்மிருதியை கொளுத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி அதனைத் தொடர்ந்து திராவிடர் கழகத்தினர் ஆங்காங்கே மனுஸ்மிருதிகளை அப்போது அதனை தொடர்ந்த பல ஆண்டுகளில் கொளுத்தியிருக்கிறார்கள். மனுஸ்மிருதி என்பது இந்து சமூகத்தின் வேத நூலாக, வழிகாட்டும் நெறிமுறைகளை கொண்ட நூலாக விளங்குகிறது. இன்றைக்கு நாம் சந்திக்கிற அனைத்து சிக்கல்களுக்கும், முரண்பாடுகளுக்கும், சாதிய பாகுபாடுகளுக்கும், பாலின பாகுபாடுகளுக்கும் அடிப்படை கருத்தியல் மனுஸ்மிருதி தான். இன்றைக்கு மனுஸ்மிருதியை மக்களிடத்திலே நாம் அறிமுகப்படுத்துவதற்கு காரணம், மனுஸ்மிருதியை தமது அரசியல் கொள்கையாக ஏற்றுக்கொண்டிருக்கிற R S S மக்கள் இயக்கம் போல் தங் தம்மை காட்டிக்கொள்வதற்காக முயற்சிக்கிறது. உள்ளபடியே R S S இயக்கம் பிற இயக்கங்களைப் போல ஒரு சராசரியான மக்கள் இயக்கம் இல்லை, ஜனநாயக இயக்கம் இல்லை, சராசரியான ஒரு கலாச்சார இயக்கமாகவும் இல்லை. அது அடிப்படையில் மதவாத அரசியலை, வெறுப்பு அரசியலை, வர்ண பாகுபாடு அரசியலை கொண்டிருக்கிறது. அது ஒரு முறைக்கு இருமுறை தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். காந்தியடிகளை கொன்ற இயக்கம், காமராஜரை கொல்ல முயன்ற இயக்கம், பாபர் மசூதியை இடித்த இயக்கம், குஜராத் படுகொலையை நடத்திய இயக்கம், தொடர்ந்து லவ் ஜிஹாத் என்றும் கர்வாப்சி என்றும் ஹோலி கவ் பசு புனிதம் என்றும் பல்வேறு பெயர்களில் முஸ்லீம் வெறுப்பையும் கிறிஸ்தவ வெறுப்பையும் இந்த மண்ணில் விதைக்கிற இயக்கம். இந்தியர்களை இந்துக்கள் என்றும் இந்துக்கள் அல்லாதவர்கள் என்றும் பிளவுபடுத்துகிற இயக்கம். இந்துக்களை மேல் சாதி கீழ் சாதி என்று பிளவுபடுத்தி அவர்களை தம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற இயக்கம். சமூக ஒற்றுமைக்கு எதிரான இயக்கம். ஆகவேதான் இந்த இயக்கம் தமிழ்நாட்டில் வேரூன்றுவது ஆபத்தானது என்பதை சுட்டிக்காட்டுகிறோம். R S S இயக்கத்தின் ஒரு அரசியல் பிரிவுதான் பாரதிய ஜனதா கட்சி என்றாலும் அது ஒரு அரசியல் இயக்கமாக இருக்கிற காரணத்தினால் வெளிப்படையாக இந்த பாகுபாடுகளை, வெறுப்பு அரசியலை பேச தயங்குகிற இயக்கம். ஆகவே பிஜேபி ஒரு அரசியல் இயக்கம் என்கிற பெயரில் பேரணிகளை நடத்துவதில் எமக்கு எந்த மாறுபாடும் இல்லை. RSSஇன் அரசியல் பிரிவாக இருக்கிற பிஜேபி இருக்கும்போது பிஜேபி சார்பில் பேரணி நடத்தாமல் RSS சார்பில் பேரணி நடத்த வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? RSSம் BJP-யும் வேறு வேறு அல்ல. RSS பின்னால் இருந்து இயங்குகிற ஒரு இயக்கம். ஆகவே பிஜேபி இந்த ஐம்பது இடங்களில் பேரணி நடத்தியிருந்தால் விசிகாவோ மற்ற இயக்கங்களோ எதிர்ப்பு தெரிவித்திருக்கப் போவதில்லை. RSS பேரணி நடத்துவதுதான் அச்சத்தை ஏற்படுத்துகிறது, ஆபத்தான ஒரு இயக்கம் என்கிற கவலையை உருவாக்குகிறது. இந்திய மண்ணில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு கடந்த முறை இவர்கள் பேரணி நடத்த முயற்சித்த போது எண்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் ஒன்று கூடி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்ல, பல்வேறு அரசியல் கட்சிகள், தேர்தலில் நிற்காத அமைப்புகள் என எண்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் ஒன்றிணைந்து சமூக நல்லிணக்க மனித சங்கிலி அறப்போரை நடத்தினோம். அந்த பேரணி அப்போது தடைப்பட்டது. தற்போது உயர்நீதிமன்றம் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திணறிய RSS பின்வாங்கி கொண்டது. உயர்நீதிமன்றம் எழுப்பிய கேள்விகள் என்னவென்றால், உங்கள் RSS இயக்கத்தின் பொறுப்பாளர்கள் பட்டியல் தர முடியுமா என்று கேட்டது. அவர்களால் தர முடியவில்லை. மாவட்ட பொறுப்பாளர்கள் யார், ஒன்றிய பொறுப்பாளர்கள் யார், கிளை பொறுப்பாளர்கள் யார், மாநில அளவிலான பொறுப்பாளர்கள் யார், எந்த விவரத்தையும் அவர்களால் தர முடியவில்லை. உறுப்பினர் அட்டைகள் உண்டா என்று கேட்டால் அவர்களால் உறுப்பினர் அட்டைகள் வழங்க இயலவில்லை. ஒரு தலைமறைவு இயக்கத்தை போல் இயங்குகிற இயக்கம். ஆதார் அட்டைகளை ஒப்படைத்துவிட்டு பேரணி நடத்தலாம் என்று சொன்னதால், வீதிகளில் நடத்தாமல் ஒரு வளாகத்திற்குள்ளே நடத்தலாம் என்று சொன்னதால் அவர்கள் பேரணியை நடத்தாமல் பின்வாங்கி கொண்டார்கள். எனவே அந்த இயக்கம் என்பது வெளிப்படையான ஒரு இயக்கம் அல்ல, வெகுமக்கள் இயக்கம் அல்ல, சராசரி இயக்கம் அல்ல, ஜனநாயக இயக்கம் அல்ல. எனவேதான் அந்த இயக்கம் இங்கே பேரணி நடத்துவது கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் திரும்ப திரும்ப நாங்கள் வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு அவர்களை அம்பலப்படுத்தும் வகையில் இந்த மனுஸ்மிருதியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை தம் உயிர் மூச்சு கொள்கையாக கொண்டிருக்கிற இயக்கம்தான் RSS என்பதை நாட்டு மக்களுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் மனுஸ்மிருதியை இன்றைக்கு நாங்கள் விலையில்லாமல் மக்களுக்கு தலைமையிலிருந்து அச்சிட்ட ஒரு லட்சம் பிரதிகள் மட்டுமில்லாமல் ஆங்காங்கே பொறுப்பாளர்கள் தன் விருப்ப அடிப்படையில் பத்தாயிரம் இருபதாயிரம் என்று அச்சிட்டு வழங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து அவ்வாறு அச்சிட்டு வழங்க இருக்கிறோம். நாட்டு மக்களிடையே, குறிப்பாக இந்து சமூகத்தினரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இது R S S உள்ளிட்ட சங் பரிவார்களுக்கு எதிரான நடவடிக்கையை தவிர இந்து சமூகத்தினருக்கு எதிரான நடவடிக்கை அல்ல. மனுஸ்மிருதியை நாங்கள் வழங்கியிருப்பது இந்துக்களின் நலன்களை பாதுகாப்பதற்காகத்தான். இந்துக்களின் பாதுகாப்பை முன்னிறுத்தி முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டத்திற்கு வெகு மக்கள் மத்தியில் இன்றைக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. குறிப்பாக பெண்கள் கேட்டு கேட்டு வாங்கி சென்றார்கள். மனுஸ்மிருதியை மக்கள் படிக்கத் தொடங்கினால், விழிப்புணர்வு பெற்றால் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே ஆர்எஸ்எஸ்க்கு இடம் இருக்காது.
மனுஸ்மிருதி புக்கு வழங்குறப்ப வந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் சில இடங்கள்ல சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
காவல்துறை தான் திருநெல்வேலியிலே அனுமதி இல்லை, இதை வழங்கக்கூடாது என்று தடுத்திருக்கிறார்கள். வேறு யாரும் தடுக்கவில்லை. அதை மீறி தோழர்கள் ஆங்காங்கே நாங்கள் அமைதியான முறையில் வழங்குகிறோம், இது ஆர்ப்பாட்டம் இல்லை, பேரணி இல்லை, அனுமதி பெற்று செய்வதற்கு நாங்கள் துண்டறிக்கைகள் விநியோகம் செய்வது போல் இதை விநியோகம் செய்கிறோம், எங்களை நீங்கள் தடுக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு சிலருக்கு அந்த புத்தகங்களை வழங்கியிருக்கிறார்கள். அதையும் தாண்டி காவல்துறை அவர்களை சில மணி நேரம் பிடித்து மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்து விடுவித்திருக்கிறார்கள். தென்காசி தென்காசி பகுதி என்று கருதுகிறேன். திருநெல்வேலியிலும் இந்த இரண்டு இடங்களில் மட்டும் அவ்வாறு நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் வேறு எந்த இடத்திலும் எந்த சலசலப்பும் இல்லை. பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் இதை நாங்கள் வழங்கினோம்.
தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிரான மாதிரி தான் விசிகா செயல்படுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வேறு சொல்றாங்க.
இது அப்பட்டமான அவதூறு. நாங்கள் இந்துக்களின் நலன்களுக்காகத்தான் இந்த முயற்சியை மேற்கொள்கிறோம். எங்கள் நடவடிக்கை என்பது இந்துக்களாக உணரக்கூடியவர்களின் பாதுகாப்புக்கானது.
நன்றி.